Hi hello friends, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மஸ்கட்டில் ஒரு ஹாட் ஸ்ப்ரிங் சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஸ்பாட்டுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். ஹாட் ஸ்ப்ரிங்னா என்ன அப்படின்னா வெந்நீர் ஊற்று வர இடத்துக்கு தான் நம்ம இப்போ இங்கே வந்திருக்கோம். இந்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்கட்லேருந்து ஒரு 30 to 40 கிலோமீட்டர்ஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணி வரலாம். நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும். இது போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான லொக்கேஷன்லாம் வியூ பண்ணி உங்களுக்கு வந்து வீடியோஸ் போடுவேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாட் ஸ்ப்ரிங்ன்ற லொக்கேஷன். சுற்றி கிணறு போல் இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் அந்த ஊற்று தண்ணி வரும்.
கொஞ்சம் பேசாத, இரு இரு. போ, நான் வரேன் கூட.
இது பக்கத்துலேயே ஒரு ஹைக்கிங் மவுண்டனும் இருக்குது. எல்லாரும் அந்த மவுண்டன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மஸ்கட்டை வியூ பண்ணுறாங்க. இந்த மவுண்டன் வந்து பார்த்தீங்கன்னா அமராத் மவுண்டன் சொல்லுவாங்க. ஸோ ஹைக்கிங் பண்ணுறது செப்பரேட்டாக ஒரு வழி இருக்குது. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு வழியால் போகிறாங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் சேஃப் கிடையாது. நான் முடிஞ்ச அளவுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதே சேம் ரூட்டில் ஹைக்கிங் பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு வழி பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாட் ஸ்ப்ரிங்கை தான் பார்க்க வந்திருக்கோம். இதை பாருங்கள், கிணறு போல இருக்குது பார்த்தீங்களா. இதுக்குள்ளே இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து ஊற்றுலேருந்து வந்த தண்ணி தான். ஃபுல்லாக பாருங்கள், பச்சையாக இருக்குது பாருங்கள். இயற்கையாக வந்த தண்ணி. இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா செயற்கையான இதில் கிடையாது. இயற்கை மூலிமா வந்து வந்த தண்ணி. நான் லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து ஜூம் பண்ணி காட்டுறேன். அப்படி பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ பெரிய ஊற்று சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். எவ்வளோ பெரிய பெரிய ஊற்று வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சராகவே இது எல்லாமே வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்னு சொல்லிட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி வச்சா நிறைய பேர் வந்து பார்ப்பாங்கல்ல, அதனால தான் டூரிசம்க்காக இது வந்து இந்த அளவுக்கு சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேபி சீசன் இல்லைன்னு நினைக்கிறேன். சீசன் டைமில் இன்னும் நிறைய தண்ணி வரும். இப்போ சீசன் இல்லாத காரணத்தால் தரையொட்டின போல் இருக்குது. ஸோ எவ்வளோ பெரிய ஸ்பாட் பாருங்கள். இந்த லொக்கேஷன் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைக்கிங்க்கும் போகலாம். ரெண்டாவது வந்து இந்த ஹாட் ஸ்ப்ரிங் லொக்கேஷனுக்கும் நீங்கள் வரலாம். மஸ்கட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 to 40 kilometres Al Ansab லொக்கேஷனில் நீங்கள் வந்து கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அந்த வீடியோவில் நான் பிங்கும் பண்ணுறேன் இந்த லொக்கேஷன் ஸ்பாட்டை. இது வந்து கொஞ்சம் கூகுள் மேப்பில் கொஞ்சம் தப்பாக காட்டுது. நம்ம தான் வந்து ஃபைன் பண்ணணும் இந்த லொக்கேஷன். இது இப்போ பாருங்கள், இதுலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வரும் சரிங்களா. மவுண்டன்லேருந்து ஒரு இடத்துலேருந்து ஊற்றுலேருந்து தண்ணி வருது. அதை கரெக்டாக ஃபார்ம் பண்ணி வச்சு இந்த ரவுண்டாக கிணறு போல் அதில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இந்த வழியாக தான் அந்த ஊற்று வருது பாருங்கள். ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக கொஞ்சம் கொஞ்சமாக வருது பாருங்கள். இதே சீசன் டைமில் நிறைய தண்ணி வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நேச்சர் தானே. பை நேச்சருக்கு ஒரு சீசன் கிளைமேட் இருக்குல்ல, அந்த கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய வரும், கம்மியாக வரும். ஸோ அதை பாருங்கள், அந்த பின்னாடி எனக்கு பின்னாடி இருக்க வழி தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹைக் பண்ணுற ரூட்டு சரிங்களா. இப்போ நம்ம வந்திருக்குது ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் வந்து உங்களுக்கு வந்து ஹைலைட் பண்ணுறது இந்த ஹாட் ஸ்ப்ரிங் லொக்கேஷனுக்கு மட்டும்தான். ஹைக்கிங்க்கு வந்து செப்பரேட்டாக நான் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். அதில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஹைக்கிங் எப்படி இந்த அமராத் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஹைக் பண்ணி போகலாம். அது பாருங்கள், ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக தண்ணி வருது சொன்னல, அதான் வந்து ஸ்டோர் ஆகுது இதில். இது தொட்டு பார்த்தா கொஞ்சம் சூடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப ஆழமாக இருக்குது. அதனால் நம்ம இறங்குறது கொஞ்சம் பயமாக இருக்குது. சேஃப்டி ரொம்ப முக்கியம். அதனால் நம்ம வந்து தெரியாமல் வந்து இங்கே எதுவும் நம்ம வந்து இறங்க வேணாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஜஸ்ட் நான் டிஸ்டன்ஸ்லேருந்தே எடுத்து காட்டுறேன். அது பாருங்கள், தண்ணி வந்து ஸ்டோர் ஆகி ஃபில் ஆகுது பாருங்கள். இது அந்த ஊற்றுலேருந்து அப்படியே வர தண்ணி தான். ஸோ இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம செப்பரேட்டாகவும் வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே வீடியோ எடுக்கலாம் அலோடு இல்லை சொல்லியிருக்காங்க. நம்ம வெளியில் மட்டும் எடுக்கிறோம். ஸோ இந்த லொக்கேஷன்லேருந்து இது பாருங்கள், போகிற வழியில் இந்த வழியில் ஸ்விம்மிங் பூல் கூட இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடியுது. மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே.